ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அம்மா.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி, கனிந்திடும் திருக்காட்சி, கலைமணியே மனம் மகிழ இது தருணம் ஓங்கார நாதமிது,
காஞ்சியில் காமாட்சி கலைமணியே
உலகாலும் கீதமிது, ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
ஓங்காரநாதமிதி, ஓங்காரநாதமிதி.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, மலைவாழ மகளே நீ வருவாயம்மா. ஜோதீஸ்வரரோமினி துயப்பிரகாசனி, ஜோதீஸ்வரரோமினி துயப்பிரகாசனி, வேத வினோதனி,
வேத வினோதனி,
வேத வினோதனி விளங்கிடும் கல்யாணி ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
வேத வினோதனி விளங்கிடம் கல்யாணி ஓங்கார நாதமிது.
உனது மனது கனிய, உனது மனது கனிய, உனது மனது கனிய, உனது மனது கனிய, இசையமுத ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
சித்தைக்கும் முத்தைக்கும் சித்தைக்கும் முத்தைக்கும் சித்திக்கும் முத்தைக்கும் உனதனுள் பக்திக்கும் சித்திக்கும் முத்தைக்கும் உனதனுள் பக்தி. ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. புவன கிளிம் காவனாமலில் கோவன கிளிம் காவனாமலில் சிறந்த வெள்ளங்கிட முத்தைத்தா முளமதையே நீதா மனம் மகிழிதா முளமதையே நீதா மனம் மகிழிதா. வலை மகளே அலை மகளே கலை மகளே கலை மகளே அலை மகளே கலை மகளே ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி
காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி கலைமதிங்கே மனம் மகிழ இது தருணம் ஓங்கார நாதமீது உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது. உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே கரகுவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாள் கருமாரி.
காத்திடுவாள் கருமாரி.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா மாரியம்மா.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் ஒன்பதாமே தஞ்சமென தந்து.
ஆமாத்தே.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் ஒன்பதாமே தஞ்சமென தந்து.
தாயே
போரும் யாரும் தந்திடுவாள் என்று கூடுதம்மா அன்பு திரு கூட்டமெல்லாம்.
எங்கே கூடுதமா அன்பர் திரு கூட்டமெல்லாம் எங்கே?
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்கள் எல்லாம்
ஆபத்து அடா அடா ஓடி போடுறா.
திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதாம்,
எங்கே தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார்.
வருவாகும் வாழ்விலெல்லாம் நலமும் தருவதா.
அழி வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெறுகிறார்.
இங்கு வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், இங்கு வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா.
ஹலோ, நன்றி நன்றி நன்றி.
தேசிகளோ
எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு.
ஆமா, குயிக் அப்பு.
மைக்கு குயிக்கப்பு அருமையாக அமைஞ்சிருக்கீங்க. சத்தியமா எனக்கு சம்பளமே வேணாம்.
உங்களுக்கு யார் சம்பளம் தர்றேன்னு சொன்னா விடிய காலம் கத்ததான் விட போறோம், வேற ஒன்றும் இல்லை.
அதானே, ஏன்னா ஆடியோ நல்லா அமைஞ்சிட்டா சத்தியமா நான் சம்பளமே வாங்க மாட்டேன். ஏன்னு கேளுங்களேன், விடிய விடிய உயிரை பணைய வைத்து செய்யக்கூடிய ஒரே தொழில் என்னன்னா ஆடியோ ஒன்று தான்.
ஆமா ஆமா.
அருமையாக அமைச்சிருக்காங்க. அவங்க கைவண்ணத்தை பாருங்க, எவ்வளோ நேரம் இந்த சீரியலை கட்டியிருப்பாங்க.
ஆஹா ஆத்தாடி ரொம்ப கஷ்டம்.
நம்ம அப்படி இல்லை, ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து நல்லா முட்டை முட்டை சாப்பிட்டு நாடகம் பார்த்தா சரி பார்க்காட்டியும் சரி காசு வாங்கிட்டு போயிட்டே இருப்போம்.
முட்டையா? ஆ
ஆனால் அவங்க வேலை அப்படி இல்லை. ஏன்னா கரண்ட்ல செய்யக்கூடிய வேலை, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ஏடா திங்கிற?
ஒத்தையா அப்படி தின்ன.
கொண்டு வாப்பா, நீயா திங்க கூடாது.
ஆமாம், ஆ கொடுங்க இப்போ உங்களுக்கு பாவம்.
நீ நாடக நடிகருக்கு மைக் செட்டு தானே போடுறாங்க, கொடுத்து.
இன்னும் கொஞ்சம் ஏத்தப்பு, இன்னும் கொஞ்சம் ஏற்று சாப்பிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு விடுங்க. சரி, உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கிடந்து வணக்கம் வணக்கம்ல. அதற்கு பிறகு பக்க மேளங்கள்
ஆஹா, மகாலட்சுமி வரும்போது எங்களுக்கு என்ன இருக்கு?
மகாலட்சுமிக்கு கூப்பிடுறீங்களா? வரமா வரம் இருந்தாலும் தவமா தவம் இருந்தாலும் நமது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை வாழ வச்ச தெய்வம், என்னை வாழ வச்ச தெய்வமே நமது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம்.
உங்க மனசு போல நீங்க என்னைக்கு நல்லா இருப்பீங்க.
உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே கிடைக்கும்.
ஜெய் ருத்ரா. நல்லா இருக்குமா?
கோடான கோடி வணக்கம். அதற்கு பிறகு நமது மக்கள், ஏன்னா நீங்க எல்லாம் கீழே உட்காந்து எங்களை மேலே நிக்க வச்சு பாக்குறீங்க பாத்தீங்களா, உங்க பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
சலாம்
அதற்கு பிறகு நமது தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி ஐவரையும் வருக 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 என்று வரவேற்கிறேன். அதற்கு பிறகு யாரு? சாப்பாடு போதும்னு சொல்ற வார்த்தை ரெண்டே வார்த்தை தான்.
ஆஹா,
ஒன்னு அடி, இன்னொன்னு சாப்பாடு. நான் அன்னைக்கு நிறைய சாப்பிட்டேன், ஆ நிறைய சாப்பிட்டேன்.
நிறைய சாப்பிட்டீங்களா?
அதனால உணவளித்த நமது ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். நமது நாடக அமைப்பாளர் நமது சிரிப்பு நடிகர் சம்பகுலத்தை சேர்ந்த சண்முகராஜா. அன்னைக்கு நூறு கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னா அது யாருனாலுன்னா நம்மளெல்லாம் வாழ வச்ச தெய்வம் நமது சண்முகராஜா. உண்மையுமே சொல்றேன், விடிய விடிய தூக்கம் முழிச்சு, பகல்லையும் தூக்கம் முழிச்சு, எந்த நடிகரை போட்டா எப்படி நாடகம் நம்ம நல்லா நடத்தலாம் அப்படின்னு எல்லாம் தேர்ந்தெடுத்து போட்ட நமது சிரிப்பு நடிகர் சண்முகராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
அவர்கிட்ட நாடகத்தை எப்பயும் போல கொடுங்கன்னு சொல்லுங்க.
பல ஆ கொடுப்பாங்க, அவங்கள தவிர வேற எது என்னைய சொல்றாரு, ஏன் நடத்த நீதே வாங்க.
ஆ, சரி, சிரிக்காதீங்க, பயமா இருக்கா இல்லையா? சரி சரிம்மா, சரி சரிம்மா, சரி.
ஏய் அடி வாங்கி போடுவேன். ஆமா, பயப்படணும், பயம் இருந்தாதான்.
பெரிய தொழிலாளி வரும்போது நாங்கள் சின்ன தொழிலாளி, உங்களுக்கு பயந்து தான் நாங்கள் உட்காந்துருப்போம்.
பயப்படணும்.
அதைத்தான் சொன்னேன்.
சரி, நம்மளை வாழ வச்ச தெய்வம் நமது சண்முகராஜ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம் வணக்கம். அதற்கு பிறகு யாரு? நானு.
நீங்க எதுக்குக்கா வந்திருக்கீங்க?
எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லணும்ல, எதுக்கத்தான் வந்திருக்கேன்?
எதுக்குவா? என்னக்கா நாங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆளாக்கா?
ஆமா, கந்தா, கிடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவணா, சக்திவேலா, ஞான பண்டிதா, அப்பா ஜெயம் மணி கண்டா, இதெல்லாம் யாரு?
சொல்லுங்க. ஹம்சப்பிரியா.
குலக்கடவுள் முருகப்பெருமான். காலையில எழுந்தவுடன் முருகனை பார்த்தாதான் வீட்டை விட்டு வெளில வருவேன்.
என்ன ஒவ்வொரு ஆளா கிளம்பி போயிருக்கீங்களே, என்னதே முடிவில் இருக்கீங்க? அட
நீங்க போய் இப்படி தூங்கினா நாங்களும் போய் தூங்கிடுவோம். ஆமா, அப்படியே உட்காருங்க. ஏன்னா அங்கே உட்காருங்க அப்படிதான் இருக்கும், சிலு சிலு சிலுன்னு இருக்கும்.
ஆமா, இடம் நெரிசலான இடம், இடம் பத்தாமத்தே ஆளுக்கு உரம் போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சரி சரி. அதனால யார் இவங்கெல்லாம்? குலக்கடவுள் முருகப்பெருமான் ஒரே ஒருத்தர் தான். நீங்களாம் நீங்களாம் உதட்டால நேசிப்பீங்க, அப்படிப்பட்டால் நீங்க.
ஆறு. ஆமா ஆமா
ஆ அப்படி இல்லை, உள்ளத்தால நேசிக்கிறவர் ஒரே ஒருத்தர் தான்.
ஆமா.
அதனால குலக்கடவுள் முருகப்பெருமான் நினைச்சு வந்திருக்கேன். அந்த முருகனை நினைச்சு நினைச்சு ரொம்ப நாளா ஏக்கத்துல வாழ்றேங்க.
சரி, ஏக்கத்தோடையா?
ஏக்கத்தோட வாழ்றேன். ஆமா, ஆ தூக்கத்திலே வாழக்கூடாது இல்லையா?
ஏக்கத்தோட வாழுங்க அக்கா, ஆனா வீக்கத்தோட வந்துடாதீங்க.
அதனால அவரை நினைக்கும் பொழுது வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க.
ஏ வாய் விட்டு சிரிச்சானு.
ஐயய்ய, உங்க தொல்லை தாங்க முடியலையே.
இங்க வருமா, அவங்க யாரும் இல்ல, நம்மளாவது விடிய விடிய கலகலன்னு இருந்தாத்தேன்.
நம்மளா சிரிச்சுக்க. சரி, இப்படிங்க மனசுல உள்ளதை சொல்லணும்ல, சொல்லிடுவோமா?
ஆமா, அப்படி கித்தமா ஆச்சுட்டு ஓடிடுள்ள.
ராசாவே உன்ன நம்பி
ஏற்கனவே பாதி பேர் படுத்துட்டாங்க, நீ முத போடு இந்த போடுதானா சுத்தமா
இந்த ரோசா பூ இறக்காதங்க.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசாப்பூ இருக்கதங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இந்த உசுர வந்து பொறுத்ததங்க. இது சொல்லாத உறவு ஏன் நெஞ்சோடு இழுத்த, இது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா.
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. பழச மறக்கலை பாவி மன நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடி,
ஆமத்தே பழச மரக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது.
உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அறமா கரந்தீங்க தரும மகராசா தலைய கவுந்தீங்க, உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு,
அப்படி ஐ ஏ ஆமத்தே
அதுக்கு நீலான்னு தான் பேரு. அடமந்தாயிரம் நின்னாலுமே வீரபாண்டி தேரு,
அடி ஒன்னு மறந்த பொழுது
நீ என்ன மறக்கவில்லையே,
ஏ ராசாணி பக்கம் இருந்தா
எனக்கு வேற எதுவும் தேவையில்லையே,
அட உன்னை மறந்த பொழுதும்
நான் உன்ன மறக்கவில்லையே. காதுல நரைச்ச மூடி கன்னத்துல குத்துது குத்துது, சொல்லுகிற வடகு போல என் மனசு சுத்துது சுத்துது.
அப்படி அப்படி அச்சக் அச்சக் காதுல நரைச்ச முடி கன்னத்தில குத்தட்டும் குத்தட்டு
சொல்லுகிற வடகு போல என் மனசு சுத்துது சுத்துது. அடடா எனக்காக அறமா கரந்தீங்க தரும மகராசா தலைய கவுந்தீங்க,
உனக்கு வச்சிருக்கி மூத்து
எதுக்கு இந்த கதை ஆச்சு?
அடிகண்ணு கதி முத்து வச்சு ஊருக்குள்ள
ராசாவே ஒன்னா நம்பி இந்த ரோசாப்பூ இருக்கதுங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இந்த உசுர வந்து பொறுத்ததங்க.
இந்தா இந்தா.
இது சொல்லாத உறவு என் நெஞ்சோடு இழுத்து, இது தப்பான கருத்தா தண்ணீர் இழுத்தா.
அட ராஜாவே உன்னை எண்ணி.
இந்த ரோசாப்பூ இருக்கதங்க.
ஆமா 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 ஆமா.
ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இந்த உசுர வந்து உறுத்துதங்க. நன்றி நன்றி நன்றி.
அப்படி அப்படி பாட்டு ரீச் ஆகணும் மக்கள்கிட்ட.
ஏன்னா
இங்கே இருங்கம்மா, கோவப்படாதீங்க, பின்னாடி ஐயா நிற்கிறாரு. இங்கே வழியாக நடிக்கும் மக்களால் ஆள் கிளைப்பு என்று அழைக்கப்படும் அம்ச அம்சப்பிரியா மனைவியைச் சேர்ந்த அம்சப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடையும் புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நீங்கள் இதுவரை கேட்டிடாத நான் ஒரு பாட்டு பாடினேன் கடவுள் அமைத்து வைத்த மேடைன்னு. அதே மாதிரி அவங்க கே பி சுந்தரம்பாள் பாடிய ஞானப்பழத்தை பிழிந்த என்ற பாடல் கண்டிப்பாக பாடும். கைதிட்டுங்கண்ணே, அந்த பாடல் இதுவரை யாரும் பாட மாட்டாங்க.
அப்படியே ஊர் ஊரு குசி. எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய நமது ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கிடந்து வணக்கம் வணக்கம் நன்றி. நமது வீட்டு பெண்கள் காலையிலே எழுந்தவுடன் முத சேவல் கூவாதக்கு முன்னாடி எழுந்திருக்கணும்.
ஆமாம் மேடம், ஆமா போடணும், கையால தான் போடணும்.
எழுந்திருச்சு முத குளிக்கணும். குளிச்சுட்டு வாச தெளிச்சு கோலம் போடணும். கோலம் எதால போடணும்? கையால தான் போடணும். அப்புறம் என்ன? ஏன்னா எல்லாம் கோலம் மாவாலே போட்டிருப்பீங்க.
ஆ
தயவு செய்து இனிமே அந்த தவறை செய்யாதீங்க.
அப்புறம் எப்படி போடணும்?
ஏன்னா பச்சரிசி மாவால கோலம் போட்டா நாம என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் எறும்பு ஜீவராசிகள் வந்து சாப்பிட்டு போச்சுன்னா அந்த பாவங்கள்லாம் நீங்கிடுமா. அதனாலதான் பச்சரிசி மாவால கோலம் போட சொல்றேன். அதற்கு பிறகு ஆண்கள் எழுந்தவுடன் குளிக்கணும்.
ஆமா, ஏங்க நான் குளிக்காம உங்களை மாதிரி நினைச்சிட்டீங்களா நீ?
குளிச்சிருக்கீங்களா? அப்பு என்ன என்னைய என்ன என்னைய சேர்க்குறீங்க? ஆண்கள் குளிக்க விடணும்னு சொல்றேன்.
அதைத்தாங்க நான் குளிச்சிருவேங்க.
ஆ சரியில்லையே, சேட்டையெல்லாம் என்னிட்ட காமிக்கிறியே.
நான் எந்த சேட்டை வேணாலும் பார்ப்பேன்.
ஆ சரி, ஆமா. ஏன்னா காலையில எழுந்த உடனே ஆண்கள் குளிக்கணும்.
குளிக்கணும், முதுகத்தை ஓட்டணும்.
குளிச்சுட்டு முத எங்க தோட்டணும்? முத முதுகை தோட்டணும். அதற்கு பிறகு முகத்தை தோட்டணும். ஏன்னா முதுகுல இருக்கிற மூதேவி போய் முகத்துல இருக்கிற சீதேவியை கொண்டு வரணும். இதெல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியாது. நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கிறனால வள்ளி திருமண நாடகம் வச்சிருக்காங்க. ஏன் வள்ளி திருமண நாடகம் வச்சிருக்காங்கன்னா, எனக்கு செவ்வாய் தோசை இருக்கு.
என்ன சொல்றீங்க? ஏய் செவ்வாய் தோசை கிளம்புடா முதல்ல.
சம்பா தோசை பார்த்துருக்கோம், அரிசி தோசை பார்த்துருக்கோம், அது என்ன செவ்வாய் தோசை?
நல்லா இருக்கும் பாருங்க, நெய் ஊத்தி.
செவ்வாய் தோசை இருக்கு.
எதுக்கு?
என் முருகனை கட்டிக்க போறவருக்கு செவ்வாய் தோசை இருக்கு.
ஆ
இருவரும் திருமணம் செய்துக்கிட்டா அந்த வாழ்க்கை சிறக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
அதனால உங்களுக்கும் தோசை இருக்கா?
எங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கு எங்கிட்ட.
இல்ல, பரவாயில்ல. ஏன்னா உங்களுக்கு தோஷங்கள் இருந்தா இந்த நாடகத்தை ஆரம்பிச்சதுல இருந்து காலையில மாலை மாத்திர வரைக்கும் நாடகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஷங்கள் இருந்தா நீங்களுங்கிற ஒரு ஐதீகம். அதனாலதான் நாடகத்தை பார்க்க சொல்றேன்.
அப்ப நீங்க மாலை மாத்துறத பார்த்தா எங்க தோஷம் நீங்கிருமா?
தோசை நீங்களும். ஆமா, அதனாலதான் வள்ளி திருமணம் நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ சரி.
இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா எதற்காக வந்திருக்கேன்?
எதுக்கு மேடம்?
முருகப்பெருமானை பார்த்து திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு பின்தொடர்ந்து ஓட ஓடி வந்திருக்கேன்.
நான் நான் வந்தோடனே உங்க கன்னத்தை பார்த்தேன்.
அதனால என்னத்தை பார்த்தேன்?
ஆ வந்தோடனே பேச்சு பேசாருக்கு கண்ணன் ஜெகப்பா செவந்துச்சு. அப்பயே நினைச்சு ஏதோ ஒரு நோக்கமாத்தே வந்திருக்கீங்கன்னு.
அட முடியலடா எனக்கு சத்தியமா எனக்கு காய்ச்சல்.
ஆ காய்ச்சலா? ஐயப்பா.
ஏன் காய்ச்சல் வந்துச்சுன்னு கேளுங்களே.
அப்படின்னா அடே தம்பி, அந்த டீப் மாத்திரை இருக்கா? ஒண்ணுதான் இருக்கா? அதை நீ உன் பொண்டாட்டி தானே கொடு.
ஏன் காய்ச்சல் வந்துச்சுன்னு கேளுங்களே.
ஏங்க ஆ ஏமா நினைச்ச உனக்கே காய்ச்சன்னா உன்னைய பார்த்தாருன்னா முருகனுக்கு என்ன வரப்போகுது தெரியும்.
முருகனை நினைச்சு நினைச்சு போன வாரம் நல்லா தான் இருந்தேன். முருகனுக்கு அதுக்கு முன்னாடி வந்துருச்சு காய்ச்சல். ஏன்னா எச்சி இழைச்சு போனேன், சாப்பிட முடியல, தூங்க முடியல, நானும் புரண்டு புரண்டு கொடுக்குறேன்.
ஆமா, நாலு நாலு வடி சோறு தின்று விட்டு தூங்க முடியல, சாப்பிட முடியல, பரண்டு பரண்டு படுத்து என்ன செய்யுது?
கேபிள் யூடியூப் சேனல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம் பல. ஏன் நல்லா எதை போடணும் எதை போடக்கூடாதுன்னு நல்லா போட்டு விடப்பு. ஆமா, மணி அடரை மட்டும் நல்லா போட்டு வம்புழுத்து கொடுத்து. ஆமா, நமது மண்ணை விட்டு.